Aum Sri Maha Periyava Saranam. எல்லாருக்கும் நமஸ்காரம். போகிற 10ஆம் தேதி 10/5/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அக்ஷய திருதியை வருது. சைதாப்பேட்டையில் உள்ள பாண்டுரங்கன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கார்த்தால 7 மணிலேருந்து ஆரம்பித்து ஹோமங்கள், ஜபங்கள், பாராயணங்கள்லாம் நடக்க போகிறது. எல்லாம் முடிஞ்சும் சுவாமிக்கு அபிஷேகங்கள்லாம் நடக்க போகிறது. கார்த்தால 7 மணிக்கு ஆரம்பித்து கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், லக்ஷ்மி குபேர ஹோமம், சௌபாகிய லக்ஷ்மி ஹோமம், ருக்மிணி வல்லப ஹோமம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திர பாராயணம், லலிதா சஹஸ்ரநாம பாராயணம். அது முடிஞ்சதும் சுவாமிக்கெல்லாம் அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை, பிரசாத விநியோகங்கள் இது நடக்க போகிறது. எல்லாரும் ஹோமத்தில் கலந்துக்கோங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு இந்த நன்னாளில் மகாலட்சுமி ஹோமம், இந்த மாதிரி ஹோமங்கள்லாம் கலந்துக்கிறதே பெரிய புண்ணியம், பெரிய பாக்கியம். எவ்வளோ எவ்வளோ நீங்கள் தானம் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி கொடுக்க கொடுக்க உங்களுக்கு பெருகும். இந்த ஹோமத்தில் கலந்துட்டு அதே மாதிரி மகாபெரியவாளுக்கு குடில் கட்டுறதுக்கு ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு. உங்களால் முடிஞ்ச திரவியத்தை சகாயம் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரியே கொடுக்க கொடுக்க உங்களுக்கு இன்னும் பெருகிண்டே போகும். பெரியவாளை பிரார்த்தனை பண்ணி இந்த கைங்கரியத்தில் பங்கேற்றுக்கோங்க. இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி ஹோமம், ஆற்றுல தன தானியங்கள்லாம், தனம் தானியம் எல்லாம் நல்லா பெருகிறதுக்காக, லக்ஷ்மி குபேர் ஹோமம், அதுவும் எப்பயும் நம்ம ஆற்றுல செல்வம் குறையாமல் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, சௌபாகிய லக்ஷ்மி சௌபாகியம் ஆற்றுல சௌபாகியங்கள் இருந்துகிட்டே இருக்கணும், அடிக்கடி நல்ல விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்கும். கல்யாணம், சீமந்தம், புனையன், இந்த மாதிரி சௌபாகியமான விஷயங்கள்லாம் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கணுங்கிறதுக்காக சௌபாகிய லட்சுமி ஹோமம். ருக்மிணி வல்லப ஹோமம். ருக்மிணி வல்லபங்கிறது பாண்டுரங்கனை உத்தேசம் பண்ணி பண்ணுறது. கல்யாணம் ஆகாத குழந்தைகள் ஆற்றுல இருந்தானா இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டுனா சீக்கிரமாக குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். இதுக்காக ருக்மிணி வல்லப ஹோமம் இதெல்லாம் நடக்கிறது. இதில் எல்லாரும் கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைக்கும். மகாபெரியவா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.